Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் மறக்காமல் நம்ம சேனல் மெம்பர்ஷிப்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்பொழுது நாம் புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கலாம். இது வந்து நான்கு எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடியது. நான்காவது எழுத்து மற்றும் இறுதி எழுத்து வந்து இம் அப்படிங்கிற எழுத்தில் முடியக்கூடிய நான்கு எழுத்து சொல் தான் விடையாக வரக்கூடியது. விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மேலும் ஒரு குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அறுபது நொடிகள் அப்படி அல்லது அல்லது அறுபது வினாடிகள் இது சேர்ந்ததை நம்ம ஒரு அப்படின்னு சொல்லி இதை சொல்லுவோம். அறுபது வினாடிகள் சேர்ந்தது என்ன? அதுதான் இன்றைக்கான நான்கு எழுத்து சொல்லா விடையாக வரக்கூடியது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.